வணக்கம் மக்களே. சாப்பிடும்போது ஒரு பச்சை வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்லதா? அது சின்ன வெங்காயமாக இருக்கட்டும், பெரிய வெங்காயமாக இருக்கட்டும், வெங்காயம் அப்படின்றது ரொம்பவே பரவலாக வந்து மக்கள் எல்லா சமையலுக்கும் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா வெங்காயம். ஸோ வெங்காயம் உலகம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படையான காய்கறிகளை ஒன்று. இதை சமையலை சேர்க்கும் போது சுவை கூடுவதோடு மருத்துவ குணங்களும் கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு வெங்காயத்தை உணவு வந்து சாப்பிடும்போது தினமும் சிறிதளவு நம்ம பச்சை எடுத்துக்கணும். இப்போ பிரியாணி சாப்பிடும்போது பச்சை வெங்காயம் பயன்படுத்துவோம், அது நல்லதுதான். ஆனால் ஒரே நாளில் நம்ம அதிகமாக சாப்பிட்டதுனால எந்த ஒரு பயனும் இல்லைங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா ரொம்பவே ஆரோக்கியமாக ரொம்பவே சூப்பரான விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காய்கறிகள் நம்முடைய உடலை வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்க உதவும் மிக முக்கியமான மூலம். அதனால்தான் ஆரோக்கியமான டயட் அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளும் பழங்களும் சேர்க்க வேண்டும். இன்னும் வந்து நிறைய உண்மைகள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து கேட்கலாங்க. ஸோ 100 கிராம் வெங்காயத்தில் வெறும் 28 கலோரிகள் மட்டுமே இருக்குது. புரத சத்து 0.8 கிராம், கார்போஹைட்ரேட் 6.4 கிராம், சர்க்கரை 5.0 கிராம், நார் சத்து 1.8 கிராம், வைட்டமின் சி எல்லாம் வந்து காணப்படுது. கொலஸ்ட்ராலை குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயம் நீங்கள் வெள்ளை கலர் வெங்காயம் பார்த்துருக்கீங்களா? ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே அழகாகவும் அதே மாதிரி அதில் நிறைய வைட்டமின்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வெங்காயம் வெள்ளை கலராக உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அதை மறக்காமல் சாப்பிடுங்க. வெங்காயத்தில் ஃப்ளவனாய்டுகள் உள்ளிட்ட பைட்டோ கெமிக்கல்கள் நிறைஞ்சிருக்கு. அவை ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு விளைவுகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வெங்காயத்தில் 25க்கும் மேற்பட்ட வெவ்வேறு ஃப்ளவனாய்டுகள் இருக்குதான். இதை தொடர்ந்து உணவில் சேர்த்து கொள்ளும் போது புற்றுநோய் மற்றும் நீரளவு உள்ளிட்ட நோய்களை தீர்க்கும். இதில் இருக்கக்கூடிய கந்தகம் உள்ளிட்ட கலவைகள் சில புற்றுநோய்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெங்காயத்தில் நிறையவே வந்து ஃப்ளவனாய்டுகள் இருக்குது. அவற்றில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து ஃப்ளவனாய்டுகள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளும் ஆக்சிஜனேற்ற பண்புகளும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பச்சையாக வெங்காயம் சாப்பிட்றது ரத்த அழுத்தத்தை குறைப்பதன் மூலமும் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தி வீக்கத்தை குறைப்பதன் மூலமும் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுது அப்படின்னு வந்து பல ஆய்வுகள் தெரிவிச்சிருக்கக்கூடிய ஒரு உண்மையாகவே இருக்குது. உணவுல வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வது எலும்பு அடர்த்தியை மேம்படுத்துது. அதில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து எலும்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் குறைக்க ரொம்பவே வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மாதவிடாய் நின்று அதாவது மெனோபாஸ் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இடுப்பு எலும்பு பலவீனத்தையும் அதன் அபாயத்தையும் குறைக்க வெங்காயம் உதவுதுங்க. வெங்காய சாறு உட்கொள்வது எலும்பு இழப்பை குறைத்து எலும்பு அடர்த்தியை மேம்படுவதற்கான சில ஆய்வுகள் வந்து சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெங்காயத்தில் நார் சக்திகள் மிக அதிகம். குறிப்பாக குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய கரையாத நார் சக்திகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ப்ரீபயாட்டிக் நார்ச்சத்துகள் நம்முடைய குடலில் வாழக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு ஜீரண ஆற்றலையும் வந்து மேம்படுத்துது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நாட்டுப்புற மருத்துவத்தில் இரும்பல், ஜலதோஷம் மற்றும் கண்புரை போன்றவற்றை நிவாரணத்திற்கு வெங்காயத்தை பயன்படுத்துவாங்களாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனஸ், அது மட்டும் கிடையாது, அரியாஸ் போன்ற பாக்டீரியாக்களை வந்து எதிர்க்கக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு என்று ஆய்வுகள் வந்து குறிப்பிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நாம் தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், தினம்தோறும் சாப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம் இந்த ஒரு வெங்காயம். அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இந்த ஒரு வெங்காயம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வெங்காயம் நம்ம தினம்தோறும் சேர்த்துக்கொள்றதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, கண்டிப்பாக வராதுங்க. இந்த மாதிரி வந்து ஆரோக்கியங்கள் வந்து கொண்டிருக்கு. வெங்காயத்தை தினமும் சாப்பிட்டா தலைவலி, முழங்கால் வலி, பார்வை மங்குதல் போன்ற பல பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயம் 5000 ஆண்டுகள் அல்லது அதற்கு முன்பாகவே பயிரிடப்பட்டு வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெயர் வந்து பார்த்திங்கன்னா அல்லியம் செப்போ ஆகும். அது தமிழில் வந்து உள்ளி, பல்லாரி என்று நிறையவே வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, வெங்காயத்தில் அதிக அளவு வைட்டமின் சி, நார் சத்து மற்றும் ஃபோலிக் அமிலம் இருக்குது. கால்சியம் வந்து இரும்பு சத்து மற்றும் அதிகமான வந்து பார்த்திங்கன்னா அதாவது மிக குறைந்த அளவு சோடியம் மற்றும் பூஜ்ஜிய அளவு கொழுப்பு இருக்குது. வெங்காயத்தில் வந்து குர்செடின், ஃப்ளவனாய்டுகள் எனப்படக்கூடிய ஒரு வகை ஆக்சிஜனேற்ற சல்ஃபர் சேர்மங்கள் இருக்குது. மேலும் வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனோ சல்ஃபர் கலவை இருக்குது. 100 கிராம் வெங்காயத்தில் 40 கலோரிகள் இருக்குது. அதில் 0.1 கிராம் கொழுப்பு, 1.1 கிராம் புரதம், 9.3 கிராம், 1.7 கிராம் இந்த மாதிரி நார் சக்திகள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயத்தில் செலினியம் சக்தி இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நம்மளுடைய உடலுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்க ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்கிறது தான் வந்து சொல்கிறாங்க. அதனால் மக்களே, நீங்கள் வந்து வெங்காயத்தை, அதாவது சின்ன சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்துங்க. சின்ன வெங்காயத்தில் இன்னுமே வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ உரித்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்று வந்து விளையாட்டாக வேணுமானா நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் 100 கிராம் அந்த சின்ன வெங்காயத்தில் நீர் சத்து 82%, புரதம் 1.2% இதெல்லாம் வந்து காணப்படுது. நுரையீரல் பலம் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் அரை டீஸ்பூன் வெங்காயம் சாறு காலை, மதியம், மாலை, இரவு என 4 வேளை சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் நுரையீரலில் உள்ள அழுக்குகள் மற்றும் கழிவுகள் வெளியேறும். எவ்வளோதான் கொடூர ஜலதோஷம், இரும்பல், காய்ச்சல், நெஞ்சு வலி வந்தாலும் வெங்காய சாறுடன் சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டா நமக்கு நிவாரணம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காலரா நோய் வந்தால் 5 சின்ன வெங்காயம், 10 மிளகு இரண்டையும் இடித்து அதனுடன் நாட்டு சர்க்கரை கலந்து காலை மாலை என இரு வேளையும் தந்தா தீர்வு கிடைக்குமா. மூல நோய்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் 50 கிராம் வெங்காயத்தை சாறெடுத்து தண்ணீர் சேர்த்து அதனுடன் சர்க்கரை சேர்த்து அருந்த வேணும். இப்படி 2 வேளையும் 10 அல்லது 15 நாட்கள் குடித்து வந்தால் நமக்கு ரத்தம் மூலம் நின்றுவிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, பல்வலி இருந்தால் வெங்காயத்தை ஒரு துண்டு எடுத்து பல்வலி உள்ள இடத்துல வந்து வைத்தா குணமாகும். சொத்தை பல் உள்ள இடத்துல வைத்தால் அந்த பல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேறிடும். பற்களில் உள்ள பாக்டீரியாக்கள் அழிந்துரும். நெஞ்சு வலி பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் ரத்தம் உறையும் பிரச்சனை சீராவதுடன் இதய நோய் உள்ளவர்களுக்கும் அது மிக சிறந்த மருந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றதுனால லேசாக வாய் துர்நாற்றம் வீசக்கூடும் அப்படின்றது உண்மைதாங்க. ஆனால் அதுக்கோசரம் நம்ம சாப்பிடாம இருக்க முடியுமா? இந்த சின்ன விஷயத்த நினச்சி பார்த்தா நமக்கு பெரிய பெரிய பலன்கள் கிடைக்காம நோய்கள் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு உடலாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நான் ஒரே ஒரு ரெமெடி சொல்கிறேன் நம்மளுடைய தலை முடிக்கோசரம். என்ன ஒன்றுமே இல்லை, தண்ணீர் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதில் வந்து சின்ன சின்ன வெங்காயம், அப்புறம் கறிவேப்பிலை ஒரு 4-5 கொத்து போடுங்க. நிறைய கறிவேப்பிலை இருக்கட்டும். அதுக்கப்புறம் வெந்தயம், இது மூணும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த ஒரு தண்ணீரை நம்ம வந்து தலைக்கு ஊற வச்சுட்டு ஒரு 1/2 an hour 20 minutes கழிச்சுட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணோன்னா நல்லா சில்கியாக ஷைனிங்காக நமக்கு ஹேர் கிடைக்கும். இது உண்மையாலே வந்து ட்ரை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ ஒரு ஹேருக்கு வந்து க்ரோத் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னுமே நிறைய தகவல்கள் இருக்குது, ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். பிறகு சந்திப்போம். நன்றி.